ஹலோ ஃபர்ஸ்ட், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Function கிளம்பிட்டா ஒரு குட்டியாக ஒரு ரிவ்யூ பேசிடலாம் அப்படின்ட்டு. எஸ், இந்த இடத்துல வந்து தாத்தா வந்து ரொம்ப டீட்டெயில்ஸாக எல்லாமே எனக்கும் தெரியும், எல்லாம் என்ன ஏதுன்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஒரு நேக்கா நானும் போகலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ணுறாரு. வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் முன்னாடி பேசுகிறாரு. பட் காவேரியோட அம்மா நீங்கள் என்ன சொன்னாலும் பணம் இருக்கிற திமிரில் தானே அவர் இப்படி பண்ணியிருக்காருங்கிற வேர்ட்லேயே இருந்துட்டு காவேரியும் பேச விடாமல் அவங்க வந்து இன்னும் 2-3 நாள் நாங்கள் வீட்டை காலி பண்ணிடுறோம், முடிஞ்சால் நாளைக்கே காலி பண்ணிடுறோம், இதை பற்றி இனிமேல் பேச வேண்டாங்கிறாங்க. பெரிய மனுஷன் என்ன பண்ணுவார், ஒன்றுமே பேச முடியாமல் காவேரி கிட்ட கடைசியில் ஒரு வார்த்தை பேசுந்தா அங்கேயும் அம்மா அணை கட்டுறாங்க. ஸோ டோட்டலாக வந்து இந்த இடத்துல சேர நினைக்கிற ஒரு விஷயத்த காவேரியோட அம்மா தடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு விஜய் மேலே இருக்கிற பயம். ஏன்னா விஜய் என்ன வேணாலும் நாளைக்கு முடிவு எடுக்கலாம், இன்னும் தெளிவாக இல்லை அப்படிங்கிற அவங்களோட சைடில் இருக்கிற ஒப்பீனியனையும் சொல்கிறாங்க. அது அந்த இனிஷியல் மூவ் பணம் இருக்கிறனால தானே அப்படிங்கிறது. அந்த பணம் காசு இல்லாதவங்களுக்கு இப்படி ஒரு மைண்ட் தாட் இருக்குங்க, அவன் கொழுப்பு பணம் இருக்கிறனால தான் இவ்வளோ பண்ணுறான் அப்படிங்கிற ஒரு தாட் வந்துடும். அந்த ஒரு விஷயம் இனிஷியலில் பார்த்தீங்கன்னா கங்கா காவேரி ரெண்டு பேர் பேசும்போது கூட அந்த லவ்வோட டீப்பாக அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ தூரம் இருந்தாங்க. பட் விஜய் எனக்கு ஒவ்வொரு இடங்களையும் தெளிவுபடுத்தலை அப்படிங்கிறது, வெண்ணிலா வந்தோடனே அவர்கிட்ட ஒரு சேஞ்ச் பார்த்தேன் அப்படின்ட்டு காவேரியோட குழப்பமான மனநிலையும் அந்த இடத்துல பதிவு பண்ணுறாங்க. ஓவராலாக அந்த பக்கம் விஜயும் தாத்தா பாட்டி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது கூட ராகினி வரும்போது ஒரே ஒரு மிரட்டை அதட்டல் அதட்டிடுறாரு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக வந்து விஜய் நினைக்கிறது எப்படியாச்சும் காவேரி தங்கிட்ட வந்துருவா அப்படிங்கிற ஒரு ஹோப் தான். ஓவராலாக பார்க்கும்போது பிரியறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அது ஒன்று மட்டும் தான் தெரியுது. ஓகே, நான் ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கனால இந்த குட்டி ரிவ்யூ. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.